Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் தனிமையில் ஒன்று கூற வேண்டும். உன் அன்னையை காக்க வைக்காதே. ஒரு நிமிடம் நான் கூறுவதை கேள். என் அன்பு குழந்தையே, இனி உன் வீடு உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலட்சுமிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வார்கள். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். நீ செல்வமாய் இருக்க போகிறாய் குழந்தையே. நான் இங்கு நெருப்பை ஏற்றிவிட்டேன், இனி அணையாது. காலா காலத்திற்கும் எரிந்து கொண்டே இருக்கும். இனி உன் வாழ்வில் எப்பொழுதும் ஒளி இருக்கும் குழந்தையே. இனி கலங்காதே. நீ யாருக்கும் தெரியாமல் அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல உன் அன்னை நான் இருக்கிறேன். நீ நடக்கும் வழிகளில் கிடைக்கும் முட்களை கரைக்கவே நான் இருக்கின்றேன். எந்த முட்களாலும் உன்னை குத்த முடியாது. நீ தொட்டதும் எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியம் எல்லாம் நிறைவேறும். நீ எதை பற்றியும் நினைத்து கொண்டிருக்காதே. உன் கை ஓங்கும் நேரம் இது. சில காலம் காத்திரு. வேறொரு நபரின் உதவியால் உன் வேலை முடியும். நம்பிக்கையோடு இரு. எத்தகைய கல்வி தன்னம்பிக்கையை தந்து தனது சொந்த காலில் நிற்க வைக்கிறதோ அதுதான் உண்மையான கல்வியாகும். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிக பெரிய பலசாலி நீதான் குழந்தையே. மதிப்பு கூட தெரியாதவர்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரே காரணம் எல்லாம் சரியாகிவிடும் என்பதுதான். செல்லும் பாதையில் சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, பொறுமையாக ஓடினாலும் வெற்றிதான் குழந்தையே. நீ யாரையும் தேடி போகாதே. அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. யாரையும் தேவையில்லாமல் நம்பாதே. வாழ்க்கையில் எந்த நிலைமையிலும் தனிமையில் விட்டு விடாத. ஒரு உறவை சம்பாதித்துக்கொள். தன் நிலை உயர்ந்தாலும் தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குலம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனை சிறந்த மனிதன். பேசாமல் இருந்து பார், உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். பொய்யான அன்பு உன்னை விட்டு ஓடிவிடும். அளவில்லாத அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. மதிப்பவனை மதிக்கும் பண்பு உனக்கு உண்டு. அதனால் கலங்காதே. இனி எல்லாம் உன்வசமாகும். உனக்கான மரியாதை உன்னை தேடி வரும். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. இனி எல்லாம் சுகமே. உன் வாழ்வில் நல்லதொரு உன் வாழ்வில் இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். உன் அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.